ஹாய், எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss season 9 Tamil. So இந்த வீடியோவில் நம்ம ஓட்டிங் அனாலிசிஸ் பற்றி பார்க்க போகிறோம். ஸோ அன்அஃபிஷியல் ஓட்டிங் வந்து பார்த்தீங்கன்னா வந்துருச்சு. ஸோ வழக்கம் போல் அன்அஃபிஷியலில் யார் முதல் இருப்பா அப்படிங்கிறது உங்கள் எல்லாத்துக்குமே தெரியும். It's another தேன் திவ்யா அப்படிங்கிறது தான். என்னங்க இவ்வளோ அசால்ட்டாக சொல்லிட்டு போயிட்டீங்க அப்படின்னு சொல்கிறீங்களா? நிறைய விஷயங்கள் பிஆர் பற்றியும் நெகட்டிவ் பிஆர்ஸ் பற்றியும் நம்ம டிஸ்கஸ் பண்ணிவிட்டு, யாரெல்லாம் இப்போ அன்அஃபிஷியலில் எப்படி எப்படி எந்தெந்த பொசிஷனில் இருக்காங்க அப்படிங்கிறதையும் வந்து நம்ம கண்டிப்பாக பார்த்துக்கலாம். ஓகேங்களா? ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே கண்டிப்பாக போகலாம். ஸோ முதல் இடத்துக்கு அன்அஃபிஷியலில் ஒரு பயங்கர போராட்டம் இருக்குது. எல்லாரும் ஒன்றே சொல்லலாம், என்னங்க இது அன்அஃபிஷியலில் பறக்குது ஓட்டு, அப்போ மக்கள் மத்தியில் திவ்யாவுக்கும் வினோத்துக்கும் தான் செல்வாக்கா அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா ஒரு வெங்காயமும் கிடையாது. இன்னும் ஹாட் ஸ்டார் இருந்து ஓட்டிங்கே ஓப்பன் ஆகலை. ஓகே, ஸோ அது ஓப்பன் ஆனால் தான் யார் முதல் இருக்கா ரெண்டாவது இருக்கா அப்படிங்கிறது தெரியும். இப்போ இந்த அஃபீஷியலில் நம்ம பார்க்குறது மட்டும்தான் ஒரு நிதர்சனமான உண்மையாக இருக்கும். அன்அஃபிஷியல் போனாட்டமே ஃபேக்குங்கிறத நம்ம ப்ரூவ் பண்ணிட்டோம். ஏன்னா கனி நாலாவது இடத்துல இருந்தாங்க. திவாகர் எவிக்ட் ஆகிறதுக்கு முன்னாடி நாலாவது இடத்துல இருந்தார். பிரவீன்ராஜ் வந்து எங்கேயோ இருந்தார் முன்னாடி. ஸோ எதுவுமே அன்அஃபிஷியலில் நடக்கிறது இந்த சீசனில் பொறுத்த வரைக்கும் நடக்கலை அப்படிங்கிறது தான் நிதர்சன உண்மை. அதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். Bots can vote unofficial voting. யார் பாட்ஸ்னா, அதாவது திவ்யா அப்படின்ற பேரை வச்சு எங்கே இருந்தாலும் சரி நான் போய் ஓட்டு போட்டுருவேன். இப்போது முதலமைச்சர் யார் அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு திவ்யாவா ஸ்டாலினான்னு போட்டிங்கன்னா திவ்யாவுக்கு தான் ஓட்டு போடுவாங்க. அந்த மாதிரி பாட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஆப்ரேட் பண்ணப்பட்டிருக்கு அப்படிங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கா அப்படிங்கிறது தெரியல. ஸோ அதனுடைய இம்பேக்ட் மக்கள் மனசை வந்து இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுறதுக்கு திவ்யா அப்படிங்கிறவங்களையும் வினோத் அப்படிங்கிறவங்களையும் ரொம்ப உயர்த்தி காட்டுவதற்காக பாட்ஸ் ஓட்டிங் வந்து செட்டப் பண்ணப்பட்டிருக்கு. ஓகேவா? அது திவ்யாவாக இருக்கட்டும் வினோத்தா இருக்கட்டும் இரண்டு பேருக்கும் வந்து பாட்ஸ் ஓட்டு வந்து செட் பண்ணப்பட்டிருக்கு அப்படிங்கிறது தான். அதனால தான் எப்போ பார்த்தாலும் அஃபீஷியலில் ரெண்டு பேரும் வந்து அன்அஃபிஷியலில் ஃபஸ்ட் இருக்கிற மாதிரியான ஒரு பிம்பம் வந்து கிரியேட் ஆகுது அப்படிங்கிறத நீங்கள் எத்தனை பேர் உணர்றீங்க அப்படிங்கிறத சொல்லுங்கள். ஓகே, அது மட்டும் இல்லாமல் இன்னும் பல தகவல்கள் இருக்குது, ருசிகரமான தகவல் இருக்குது. What is mean by PR and what is a negative PR அப்படிங்கிற மாதிரி ஏற்கனவே சொன்ன மாதிரி வினோத் அவர்களுக்கு ஒரு அரசியல் கட்சி வந்து பார்த்திங்கன்னா பெரிய பின்புலமாக பண்ணிகிட்டு இருக்காங்க அப்படிங்கிறத நம்ம வந்து தோல் உரிச்சிருந்தோம். சரிங்களா? ஏன்னா வடசென்னை மக்கள் வேலை பயங்கரமான ஒரு சப்போர்ட்டு. அது மட்டும் இல்லாமல் நம்ம அரசியல் ஓட்டும் கண்டிப்பாக வினோத் அவர்களுக்கு இருக்குது அப்படிங்கிறது ரொம்ப strong. So he has a political PR அப்படிங்கிறத நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அதில் ஸ்ட்ராங் வந்து வினோத், அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. ஓகே, அடுத்து நீங்கள் திவ்யா எடுத்துக்கிட்டிங்கன்னா she has a very good PR deploy அப்படின்னு சொல்லி நம்ம சொல்லலாம். கிட்டத்தட்ட இந்த 20 லட்ச ரூபா பிஆர் அப்படிங்கிறது தான். சரியா? ஸோ இப்போ பார்வதி பிஆர் இல்லைன்னா இருக்காங்க.
அது வந்து பார்த்தீங்கன்னா 8 lakhs, okay, PR for 3 months. அவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, not bots voting. Bots voting வச்சுருந்தாங்கன்னா இப்போ பார்வதிக்கும் அதிகமாக இருந்திருக்கும் ஓட்டு. வினோத், திவ்யா, பார்வதி மூன்று பேர் ரொம்ப டஃப் இருந்திருப்பாங்க. ஆனால் பாட்ஸ் ஓட்டிங் வைக்கல. இதுக்கு பேர் பாட்ஸ் ஓட்டிங் பேர். ஸோ அன்அஃபிஷியல் இனிமேல் நம்புறது அப்படிங்கிறது நம்மளால் வந்து முடியாது. ஓகே, ஸோ திவ்யாவோட பிஆர் வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, நெகட்டிவ் பிஆர் இன்றைக்கி நீங்கள் பார்த்துருப்பீங்க காலையில். இப்போது வினோத்துக்கு ஒரு பிரச்சனை பண்ணுறாங்கன்னு வைங்களேன், வினோத் என்னதான் அவர் ரைட்டாக இருந்தாலும் இந்த இஷ்யூவில் வினோத் வந்து தப்பு தப்பு அப்படின்ற மாதிரி தான் பிஆர்ஸ் வந்து போட்டு ப்ரொமோட் பண்ணுவாங்க. இன்னொரு சைடில் திவ்யாவை க்ளோரிஃபை பண்ணுவாங்க. அதாவது பாசிட்டிவ் பிஆர்ஸும் நெகட்டிவ் பிஆருக்கு என்ன சம்மந்தம்னா, இப்போ பார்வுக்குலாம் இருக்குது பாசிட்டிவ் பிஆர்ஸ், அவங்கள பற்றின ஒரு ப்ரொமோஷன் இருக்கும். இப்போ பார்வதி சூப்பராக பண்ணுறாங்க, பார்வதி இந்த இடத்துல வந்து பக்காவாக இருந்தாங்க, பார்வதி இந்த மாதிரி இருந்து பயங்கரமாக இருந்தாங்க அப்படின்ற மாதிரி தான் போகுமே தவிர, பார்வதி கூட ஃபைட் எடுக்கிறது, உதாரணத்துக்கு எஃப்ஜே எடுத்தாங்கன்னா எஃப்ஜே வந்து கேடு கட்டவன் அப்படின்ற மாதிரி சித்தரிக்க மாட்டாங்க. எஃப்ஜே வந்து விளங்காதவன்ற மாதிரி சித்தரிக்க மாட்டாங்க. ஆனால் திவ்யா பிஆரும் வினோத் பிஆரும் வந்து இதில் நீ நல்லா புரிஞ்சுக்கணும், ஒருத்தவங்களை மட்டம் தட்டி இன்னொருத்தவங்களை ஏற்றுவாங்க. ஸோ அதுதான் அவங்களுடைய கால காலமாக நடக்கக்கூடிய ஒரு பிம்பமாக வந்து இருக்குது அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ that is good. அது வந்து விஜய் டிவி முளையிலேயே கிள்ளி எறிய வேண்டும் அப்படிங்கிறது நான் ஏற்கனவே சொல்லிட்டேன். சீசன் சீசனாக சொல்கிறேன். ஏழாம் சீசன்லேருந்து இது வந்து ரொம்ப பேயாட்டம் ஆடிட்டு இருக்கு. அர்ச்சனா ரவிச்சந்திரன் வச்சுருந்தாங்க, அவங்களும் பெரிய பிஆர். இப்போ நம்ம சௌந்தர்யா நஞ்சுண்டன் வச்சுருந்தாங்க போன சீசனில். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நம்ம யோசிச்சு பாருங்கள், இப்போது நம்ம அவங்க பேர் என்ன, திவ்யா கணேசன் வச்சுருக்காங்க. ஆனால் நீங்கள் யோசிச்சிங்கன்னா போன வட்டம் சௌந்தர்யா நஞ்சுண்டனை வந்து ஓவர்டேக் பண்ணி பிஆர் வந்து பார்த்தீங்கன்னா முத்துக்குமரன் உடச்சிட்டாரு. இதில் என்ன புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, நீங்கள் உள்ளே போய் நல்லா விளையாண்டாலே மக்கள் ஆட்டோமேட்டிக்காக அவங்களை சப்போர்ட் பண்ணிடுவாங்க, மக்கள் ஓட்டு போட்டுருவாங்க. இவ்வளோ தான் மேட்ரு, சரியா? அந்த வகையில் இந்த சீசனை ரன் பண்ணுறது யார் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா பாரு தான். It's another தான் பாரு. ஸோ எனக்கு தெரிஞ்சு பாருவோடைய ஓட்ஸ் தான் அஃபிஷியலில் இந்த வட்டம். இன்றைக்கெல்லாம் நம்ம நடக்கிற சம்பவத்தை பார்த்து கமருதீன் அவங்க பேசுகிறத இன்றைக்கி ஷோ ஏர் ஆன பிறகு ஓட்ஸ் விழும் தெரியுமா? அது விழுக விழுக பாருவுக்கு அஃபிஷியலில் சாதகமாக இருக்குங்கிறத நான் நம்புகிறேன். எனக்கு தெரிஞ்சு டாப் 2 வினோத் பாரு, இல்லை பாரு வினோத், இப்படி தான் இருக்கும் அஃபிஷியலில், சரியா? ஏன்னா மக்களுடைய செல்வாக்கு, மக்களுடைய அன்பு, மக்களுடைய ஒரு அரவணைப்பு இவங்க ரெண்டு பேருக்கு தான் இருக்குது அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ டாப் 2ல் ஒன்று ஃபஸ்ட்டு வினோத் இருப்பார், இல்லை செகண்ட் பாரு இருப்பாங்க, இல்லை செகண்ட் பாரு இருப்பாங்க, இல்லை ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா வினோத் இருப்பார். வேறு எந்த சேஞ்சும் இருக்காது. இந்த பிஆர் வச்சு டெப்ளாய் பண்ணி கொஞ்சம் புஷ் பண்ணுறதுனால திவ்யா கணேசன் வந்து டாப் 5க்குள்ளே வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதுவும் அவங்களுக்காக கேமுக்காக இல்லை, பிஆர் வந்து ஓட்டு எடுத்து பேசுறதுக்கு. ஏன்னா அவங்க ரியலாக இல்லை, ஃபேக்காக இருக்காங்க, கண்டென்ட் பண்ணுறாங்க, கேமராக்கு சில விஷயங்கள் பண்ணுறாங்க அப்படிங்கிறத நம்ம தோல் உரிச்சிருக்கோம். ஸோ அந்த ஒரு ஆங்கிளில் பார்க்கும் பொழுது கண்டிப்பாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது நடக்கும் அப்படிங்கிறது தான் பாயிண்ட். ஓகே, ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் இதுதான் பிஆரோடைய கேலிபர். இன்றைக்கி அதை உடைச்சது அப்படிங்கிறது இந்த சீசன்லேயும் பிஆர் அதிகமாக டெப்ளாய் பண்ணிட்டு வந்தவங்களுக்கு டைட்டில் வந்து விம்பிளிக்கு விளாப்பி தான் அப்படிங்கிறத பிக் பாஸ் வந்து சொல்லிட்டார் அப்படிங்கிறது தான். பட் இன்னும் நல்லா நீங்கள் புரிஞ்சுக்கோங்க, பிஆர் வச்சாலும் சரி பிஆர் வைக்கலனாலும் சரி, யார் நம்பர் 1 ஓட்டிங்கில் வராங்களோ அவங்களுக்கு தான் டைட்டில் கிடைக்கும். அதை நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கோங்க. அன்அஃபிஷியல் நம்பர் 1 இல்லை, அஃபிஷியல் நம்பர் 1. அது இந்த சீசனில் எந்த சீசன்லேயும் மாறினது கிடையாது, ஒரே ஒரு சீசன் தவிர. அது எந்த சீசன் உங்களுக்கே தெரியும். முதல் சீசன் ஆரவ் ஸ்நேகன் இவங்க ரெண்டு பேருக்குள்ளே ஒரு கான்ட்ரவர்சி இருந்துச்சு. பட் ஓவியாவுடைய ஓட்டுலாம் வந்து ஆரவுக்கு ஆரவ் ஜெயிச்சார், அதை விட விட்டுடலாம். மூணாவது சீசனில் ஒரு கான்ட்ரவர்சி இருந்துச்சு, முகன் ராவ் சாண்டி. சரியா, முகன் ராவ் ஓட்டையில் சாண்டி தான் ஓட்டு இருந்துச்சு மாதிரி வந்துச்சு. பட் அவங்க அதை கிளாரிட்டி கொடுத்துட்டாங்க. அதனால் நம்பர் 1 இருந்துச்சுன்னா கண்டிப்பாக வந்து வின் பண்ணுவாங்க அப்படிங்கிறது தான். ஸோ இந்த வட்டம் கோப்பையை வெல்ல போவது வினோத்தா பாருவா அப்படிங்கிறது தான் கேம். ஸோ இனிமேல் அப்படி தான் வந்து போக போகுது அப்படிங்கிறது நம்மளால் வந்து பார்க்க முடியுது. சரி, இப்போ நீங்கள் எல்லாம் கேட்டதுனால அன்அஃபிஷியல் என்ன ஸ்டேட்டஸ் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா திவ்யா தான் இருக்காங்க, ஃபாலோட் பை வினோத். வெறும் 500 ஓட்டு தான் வித்தியாசம் வினோத்துக்கும் திவ்யாவுக்கும் போயிட்டுருக்கு. பாரு அதுக்கடுத்து கிட்டத்தட்ட பாருவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 14% ஓட்டு, 24 திவ்யாவுக்கு, பாருவுக்கு 14. அடுத்து கமருதீனுக்கு அதுக்கு பாதி 8% ஓட்டு, விக்ரமுக்கு 7% ஓட்டு. ஸோ விக்ரமுக்கு அணியோடைய ஓட்ஸ்லாம் வந்து வருது அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ டாப் 5க்குள்ளே நகர்றார் விக்ரம். ஓகே, இப்போ டிக்கெட் டு ஃபினாலே வின்னர் எடுத்தாங்கன்னா டாப் 5 சேஞ்ச் ஆகும். இப்போ டிக்கெட் டு ஃபினாலே இன்கேஸ் சரியா சாண்ட்ரா எடுக்கிறாங்க இல்லை சுபிக்ஷா எடுக்கிறாங்க அப்படின்னா இந்த டாப் 5 வராது, ஒருத்தவங்க கீழே இறங்கிடுவான். சாண்ட்ராக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு வாய்ப்பு இருக்குது டாப் 5 வர்றதுக்கு, பார்ப்போம். அரோராவுக்கு வாய்ப்பு கம்மியாயிடுச்சு, சபரிக்கும் வாய்ப்பு கம்மியாயிடுச்சு, சுபிக்ஷாவுக்கும் வாய்ப்பு கம்மியாயிடுச்சு. ஸோ இந்த வாரம் சுபிக்ஷா டிக்கெட் டு ஃபினாலே எடுத்துட்டாங்கன்னா டாப் 5க்குள்ளே போயிடுவாங்க. அப்படி இல்லைன்னா இந்த வாரம் சுபிக்ஷா எவிக்ஷன் அப்படிங்கிறது கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. சுபிக்ஷாவுக்கு ஒரே வாய்ப்பு, எடுத்தால் எடுக்கணும். அதனால தான் முதல் டாஸ்கில் அவங்க வின் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. சரியா? ஸோ நீங்கள் இது எப்படி பார்க்குறீங்க அப்படிங்கிறத கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்கள். இது வந்து அன்அஃபிஷியலில், அஃபிஷியலில் கண்டிப்பாக இப்படி இருக்காது. இது வந்து சும்மா லொலலாய்க்கு. அஃபிஷியல் நாளைக்கு காலையில் 11 மணிக்கு நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. கரெக்டாக தரமான ஒரு அப்டேட்டை நம்ம வந்து கொடுக்குறோம். ஓகேங்களா? ஸோ உங்களுடைய கருத்துக்கள் வரவேற்கப்படுகிறது. மீண்டும் அடுத்த சந்திப்போம். அது வரைக்கும்.